சேலம் ஜங்ஷன் மிக அருகாமையில் நம்மளுடைய சேனல் நேயர்கள் கேட்டதுக்கிணங்க புதுரோடு லொக்கேஷனில் ஒரு ப்ரீமியமான வீட்டு மனை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நிலவரப்படி சேலம் ஜங்ஷன்லேருந்து கன்னங்குறிச்சி 10 to 12 kilometre டிஸ்டன்ஸில் இன்றைக்கி சதுரடி 4000 to 5000 ரூபா விற்றுட்டு இருக்கக்கூடிய நிலையில் இந்த இடம் வந்து அதை விட மிக குறைவான விலையிலே வந்திருக்கு. ஜங்ஷன்லேருந்து மேக்ஸிமம் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டோட லொக்கேஷன் இதுதான். டோட்டலாக 1650 சடி வந்திருக்கு. நீள அகலன்னு பார்த்தா 30க்கு 55ங்கிற அளவில் வந்திருக்கு. வடக்கு திசை பார்த்த மாதிரியே வந்திருக்கு. ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. மிக முக்கியமாக டிடிசிபி அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. உடனடியாக வீடு கட்டுறதும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சூப்பரான இடம் இது. நீங்களே பாருங்கள், எவ்வளோ வீடுகளும் அப்பார்ட்மெண்ட்டுகளும் நிறைந்த ஒரு பகுதியில் தான் நம்மளுடைய வீட்டு மனை இன்றைக்கி வந்திருக்கு. உடனடியாக வீடு கட்டி இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. ஜங்ஷன்லேருந்து மேக்ஸிமம் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உடனடியாக வீடு கட்டி இருக்கிறதுக்குண்டான அனைத்து அடிப்படை வசதிகளுமே இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது road, drainage, EB line, street light, metro water connection எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். Thank you.